வணக்கம். அனைத்து விவசாய உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பரம்பூர் பக்கத்தில் இன்றைக்கி வந்து நம்மளுடைய அடி உரத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து தென்னங்கன்று, செம்மரங்கன்று, கொய்யாக்கன்று, மாங்கன்று, தேக்குக்கன்று, இதுக்கு வந்து நம்மளுடைய அடி உரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து மைலைஃப் செல் அப்படிங்கிற நிறுவனத்தில் அக்ரோ ப்ராடக்ட்டு, அதாவது பூஸ்டாவும் குரோமேஜிக்கும் மண்ணோட கலந்து நம்ம இன்றைக்கி அடி உரமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வேரில் ஏற்படக்கூடிய பூச்சி வெட்டு ப்ராப்ளம் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அதனால் கண்ணுடைய வளர்ச்சி வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்காகவும் கண்ணுடைய வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும் மண்ணுடைய தன்மையை அதிகப்படுத்துறதுக்காகவும் நம்ம இன்றைக்கி இந்த அடி உரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது மாதிரி நிறையா இடத்துல கொடுத்து நிறையா ரிசல்ட் நம்ம எடுத்திருக்கோம். இதே மாதிரி இதனுடைய ரிசல்ட்டையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். இன்றைக்கி இந்த மாதிரி அடி உரத்தை பயன்படுத்தி பயனடைந்த விவசாயிகள் அதிகம் பேர் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வந்து அதிக பயன்பெறணும்னு சொல்லி கேட்டுக்குவோம். Thank you.